இந்த ஒரு வீக்லி டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து எந்த ஒரு கண்டென்ட்டுமே வரல அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் மனசுல வந்துட்டு எல்லாருமே ஏங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு மேல வந்து Bigg boss என்னடா என்னால ஒன் ஹவர் எபிசோட்ல கூட எதுவுமே போட முடியலடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவரே வந்துட்டு திணறிக்கிட்டு இருந்த பார்க்க முடிஞ்சு. இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா காலையிலே பெரிய பூகம்பம் வெடிக்குது. இன்னைக்கான முதல் ப்ரோமோல வந்துட்டு அதான் காமிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத நான் ஃபுல் டீட்டெயிலா வந்துட்டு உங்களுக்கு சொல்றேன். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம காலையிலே Bigg boss வந்து ரூல்ஸ் போட்டுறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே பாத்ரூம்ல இருந்து வெசல் வாஷ் பண்றதுல இருந்து தண்ணி பிடிக்கிறது வந்து எல்லாமே வந்துட்டு ஒர்க்கர்ஸ் மட்டும் தான் பண்ணணும், ஒர்க்கர்ஸ் தான் எல்லா வேலையும் பார்க்கணும், மேனேஜர்ஸ் வந்துட்டு அதை லீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்துட்டு பேசிட்டு போறாங்க. ஓகேங்களா, எல்லாருமே வந்துட்டு பேசுறாங்க கலந்து ஒர்க்கர்ஸ் மத்தியில அண்ட் மேனேஜர்ஸ் எல்லாருமே உட்காந்து தனித்தனியா மீட்டிங் போட்டு பேசுறாங்க. பேசும்போது என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு மேனேஜர்ஸ் ஒரு ரூல்ஸ் போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்துட்டு நீங்க ஒர்க்கர்ஸ் வேலை செய்யும் போது மற்றவங்க யாருமே வந்துட்டு வெளியில வரக்கூடாது, விடுதியில இருந்து வெளியில வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ரூல்ஸை போடுறாங்க. ரூல்ஸை போடும்போது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காலையில வந்துட்டு நம்ம Anshitha வந்துட்டு மழை செம்ம மழை, அங்க வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா, தண்ணி போறதுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. Anshitha என்ன பண்றாங்க, கொடையை பிடிச்சிட்டு மலையில நின்னுட்டு இருக்காங்க. மலையில நிக்கும் போது என்ன சொல்றாங்க, Soundariya Soundariya வந்துட்டு எல்லாருமே சௌந்தர்யால இருந்து நம்ம மஞ்சேரியில இருந்து ஏன் மலையில நிக்கிற, மலையில ஏன் நிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. நீங்க உங்க ரூல்ஸ்க்குலாம் என்னால நான் என்னால இருக்க முடியாது, எனக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு Anshitha வந்துட்டு Anshitha வை பத்தி நல்லாவே தெரியும், எப்படிலாம் வந்துட்டு பேசுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவங்களுக்கு ஒண்ணுன்னா வந்துட்டு அப்படியே என் மேல தப்பு இல்லடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசுவாங்க. அதே வந்துட்டு அவங்க ஒண்ணு தப்பு ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மூச்சு இழுக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பா வந்து தெரியும் அவங்க பேசுற பேச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு சண்டை, அந்த ஒரு மலையில நிக்கிற சண்டை வந்துட்டு பெருசா போயிட்டு இருக்குது. நான் பர்சனலா வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சள் ஒரு போயிட்டு கேட்க, அதுக்கப்புறம் வந்துட்டு Soundariya வந்துட்டு சீரி பாஞ்ச Soundariya வந்துட்டு எப்பயுமே அவங்கள பத்தி தெரியும், நல்லா கண்டென்ட் கொடுக்குற ஒரு ஆளு. எப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டென்ட்னாவே வந்துட்டு இதுல ஏதாச்சும் நம்ம போய் ஏதாச்சும் பண்ணலாமா டிஃப்ரெண்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசிச்சு எல்லாமே பண்ற மாதிரி தான் தோணும் அவங்க பண்றதை பார்த்தா. அவங்க திடீர்னு என்ன பண்றாங்க, வேகத்துல போயிட்டு கொடையை பிடிச்சி இழுத்து கையை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஓகேங்களா, கையை வந்துட்டு இப்படி இழுத்து விடுறாங்க. இதை இழுத்துட்டு இருக்கிறத பார்க்கும் போது நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாமே செம்மையா கோவமாயிட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஒர்க்கர்ஸ் புண்படுத்தலாம், எப்படி ஒர்க்கர்ஸ் வந்துட்டு நீங்க வந்துட்டு தள்ளி விடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, பயங்கரமா வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்களும் வந்துட்டு ஒர்க்கர்ஸ் மத்தியில வந்து பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பார்த்து இங்கிட்டு பாத்தீங்கன்னா மேனேஜர் சைட்ல வந்துட்டு நான் வந்துட்டு தள்ளி விடலா இல்ல தள்ளி விடலா இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Soundariya ஒரு பக்கத்து கத்த, இங்கிட்டு Raanav வந்துட்டு பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டான். Raanav வந்துட்டு நம்ம தலைவன் வந்துட்டு எப்படி பேசுவான்னு தெரியும், உம் ஆஹ் நான் பேசல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நார்மலா பேசும்போது வந்துட்டு அவன் கண்ணெல்லாம் முட்டை கண்ணெல்லாம் அப்படியே அப்படியே வெளியில வரும், கண்டிப்பா வந்துட்டு தெரியும். அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு மாத்தி கட்டுல வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு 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 பயங்கரமா பேசியிருக்காங்க. Raanav வந்துட்டு என்ன கேட்கறான்னு பாத்தீங்கன்னா, நீ எதுக்கு ஒர்க்கர்ஸ் வந்துட்டு கையை பிடிச்சி தள்ளுற, நீங்க எதுக்கு கையை ஒர்க்கர்ஸ் நீங்க தொடலாமா, ஒர்க்கர்ஸ் எதுக்கு அடி இது பண்றீங்க, புண்படுத்துறீங்க துன்புறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வேர்டை வச்சு யூஸ் பண்ணி நீ கையை பிடிச்சதுக்கு என்ன, எதுக்கு கையை பிடிச்சி தள்ளுற, கையை பிடிச்சி எதுக்கு தள்ளுற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Soundariya வந்துட்டு சண்டைக்கு போறாரு. அங்கிட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு Soundariya என்ன பண்றாங்கன்னா, நான் கையெல்லாம் பிடிச்சி இழுக்கல, நான் வந்துட்டு கையை பிடிச்சி இழுக்கல, இது வந்துட்டு நான் அந்த ஒரு அம்பலா அம்பர்லாவை தான் நான் பிடிச்சி இழுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Soundariya வந்துட்டு சொல்றாங்க. இது ரெண்டு பேருமே பயங்கர ஒரு காம்படிஷன் போயிட்டு இருக்கு. நீ இழுத்த நீ இழுக்கல இழுத்த இழுக்கல அப்படிங்கும் போது நடுவுல வந்த குறுக்க வந்த கௌசிக் மாதிரி நம்ம மஞ்சரி வந்துட்டு ராணுவ கையை வந்துட்டு என்ன கை நீட்டி பேசுற, மேனேஜர்ட்ட என்ன நீ கை நீட்டி பேசுற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தள்ளி விட்டுறாங்க. இது இன்னொரு சண்டை ஆகுது. இது என்ன ஆகுதுன்னா எதுக்கு மேனேஜர் மேனேஜர் வந்துட்டு ஒர்க்கர்ஸ் வந்து அடிமை மாதிரி பாக்குறீங்களா, எதுக்கு அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மேனேஜர் சைட்ல இருந்து பயங்கரமா வந்துட்டு மேனேஜர் வந்துட்டு ராணுவ வந்துட்டு பிரிச்சு மேறான்னு தான் சொன்னோம் காலையில இருந்து. இது பாத்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கமா இந்த ஒரு சண்டை போயிட்டு இருக்குது. அது மலையிலேயே மலையில வெளியில நின்று இவ்வளவு நேரம் வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டா இருக்குது. ஆரம்பிச்சதே இது சௌந்தர்யாவால் தான் ஆரம்பிச்சு. இதுல வந்து ஈடுபட்டது வந்துட்டு நம்ம ராணுவ வந்துட்டு ஈடுபட்டாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சரி, சௌந்தர்யா இவங்க எல்லாம் எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல. அது பாட்டுக்கா ஏதாச்சும் Anshitha கண்டென்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருந்திருக்கும். இது இப்ப சாம மலையிலே நின்றுட்டு போயிருந்திருக்கலாம். இவனுக்கு வந்துட்டு ஆ நிக்கிற ஏன் நிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவனுக்கு கேட்க ஆரம்பிச்சு பயங்கரமான ஒரு பூகம்பம் எல்லாம் உடஞ்சிச்சு. அண்ட் இதான் வந்துட்டு இப்போ ஒரு லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருந்தது. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் பொம்மலையும் அதான் காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மேனேஜர் சைட்ல வந்துட்டு மீட்டிங் போட்டு பேசுறாங்க. ஒர்க்கர்ஸ் மத்தியில வந்துட்டு மீட்டிங் போட்டு பேசுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்குது. ஏன்னா Raanav Soundariya Raanav Soundariya அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பெரிய காம்படிஷன்ல வந்து போயிட்டு இருந்தது வந்து பார்க்க முடியுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ராணுவ வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு தலைவர் வந்துட்டு பொங்கில் ஓப்பல இப்ப வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.